வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. வரலாற்று சிறப்புமிக்க உரை மக்கள் நீதிமய்யம் கட்சி தலைவர் கமலஹாசனின் உரை. லட்சோப லட்ச மக்கள் உங்களின் உரையை கேட்டு வியந்தும் புகழ்ந்தும் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நீதிமய்யம் கட்சி தலைவர் கமலஹாசனின் உரையை சுட்டிக்காட்டி பேசிய சினேகன். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
அன்பு தலைவருக்கு வணக்கம். நேற்றைய மாலை பொழுது மகத்துவமான பொழுதாக இருந்தது. நேற்று நீங்கள் மாநிலங்களவையில் ஆற்றிய உரை என்பது வரலாற்று சிறப்புமிக்க உரை. அந்த உரையை கேட்ட நொடியிலிருந்து வியந்து போய் அந்த வியப்பிலிருந்து எழுபடாமலேயே கிடக்கிறேன். நான் மட்டுமல்ல, என்னைப் போல லட்சோப லட்ச மக்கள் வியந்து கொண்டும் புகழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். எங்கிருந்து பேசினால் இந்த உலகத்தின் காதில் விழுமோ அங்கிருந்து பேசியிருக்கிறீர்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுடைய செவிகளிலெல்லாம் ஓங்கி ஒலித்திருக்கிறது உங்கள் ஆளுமை மிக்க உரை. என்ன ஒரு சிறு ஏமாற்றம்! நீங்கள் ஆற்றிய தமிழ் உரையில் இருக்கின்ற அந்த வீரியம் ஆங்கில உரையிலும் இருக்கிறது என்பதை உணர முடிந்தாலும் முழுமையாக தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு பல்வேறு தொழில்நுட்பங்கள் மூலமாக அதை மொழிபெயர்க்க தொடங்கினேன். கூகுள் டிரான்ஸ்லேட்டில் தொடங்கி ஏஐ தொழில்நுட்பம் வரைக்கும் முயற்சி செய்து பார்த்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கருத்தை ஒவ்வொரு முறையும் வேறு வேறாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே தொழில்நுட்பத்தின் மீது உள்ள நம்பிக்கை குறைகிறது. அதே நேரம் நீங்கள் உங்கள் வாய்மொழியால், நம் தாய்மொழியால் நீங்கள் ஆற்றிய அந்த ஆளுமை மிக்க மொழியை மொழிபெயர்த்து தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உடனடியாக புறப்பட்டு வாருங்கள். ஆளுமை மிக்க உரையை, மாற்றத்துக்கான உரையை, நாளைய தலைமுறைக்கான உரையை நீங்கள் மொழி மாற்றம் செய்து தர வேண்டும். அதை முன்கள வீரனாக நான் நின்று கடைகோடி தமிழனுக்கும் சென்று சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் மட்டுமல்ல, எல்லோரும் இதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். வாருங்கள் அண்ணா, வாருங்கள் தலைவரே, உங்கள் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். உங்கள் வாய்மொழியால் நம் தாய்மொழியில் நம் மாற்றத்திற்கான விடியலை கேட்க.